ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான புக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கோட நேம் பார்த்திங்கன்னா மலையே நீங்கள் தாம். இந்த புத்தகத்தில் ஒரு மனுஷன் வந்து சுயநலமாக எப்படி சுய நாசமாகறான், அதுலேருந்து எப்படி ஒரு முன்னேற்றத்தை அடையலாம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயங்களையும் ரொம்ப அழகாகவே சொல்லியிருந்திருப்பாங்க. அண்ட் இதில் வந்து நிறைய டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு ஒரு டாப்பிக்காக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறரை எடை போடுதல், பிறரை பற்றி புறம் பேசுவதும் பிறருடைய வாழ்க்கையையும் அவர்களுடைய தேர்ந்தெடுப்புகளையும் எடை போடுவதும் பிறருடன் தொடர்பு கொள்வதற்கான ஆரோக்கியமான நேர்மறையான வழி அல்ல என்பதை நாம் அறிவோம். ஆனால் அது நாம் நினைப்பதை காட்டிலும் அதிகமான பாதிப்பை உருவாக்கும். ஏனெனில் அது நம்முடைய வெற்றிக்கு பல தடைகளை ஏற்படுத்திவிடும். மற்றொரு நபர் அளவுக்கு நாம் வெற்றி பெறவில்லை என்று நாம் மோசமாக உணர்கின்ற போது நம்மை சிறப்பாக உணர செய்வதற்காக நாம் அவரை பற்றிய எதிர்மறைகளை கண்டுபிடிக்க முயற்சி செய்வோம். அதை நாம் அடிக்கடி செய்து வந்தால் ஆழ்மன ரீதியாக பெரிய அளவு வெற்றியை பிறரால் விரும்பப்படாதிருப்பதோடு நாம் தொடர்பு படுத்துவோம். அதனால் நாம் அந்த அளவுக்கு வெற்றியை அடைய முயற்சி செய்கின்ற போது அதை நாம் நம்மையே அறியாமலேயே எதிர்ப்போம். நிறைய பணம் வைத்திருக்கும் நபர்களை வில்லன்களாக சித்தரிக்கின்ற நபர்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பணக்காரர்கள் மோசமானவர்கள் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கக்கூடும், அல்லது அவர்கள் நேர்மையற்றவர்கள் என்று அவர்கள் கருதக்கூடும். இது போன்ற உருவகப்படுத்தல்கள் உங்களுடைய ஆழ்மனதில் பதிந்துவிடும். அதன் மூலம் நீங்கள் பொருளாதார ரீதியாக பெரும் வெற்றியை அடைவதை நீங்களே கெடுத்து கொண்டிருப்பீர்கள். ஏனெனில் பெரும் பணம் குவிப்பதை நீங்கள் குற்ற உணர்வோடும் பிறரால் விரும்பப்படாதிருப்பதோடும் முடிச்சு போட்டு வைத்திருப்பீர்கள். நாம் பிறரை எடை போடுகின்ற போது மறைமுகமாக நாமும் கடைபிடித்தாக வேண்டிய சில விதிமுறைகளை நாம் உருவாக்கி கொள்கிறோம். நம்மிடம் இல்லாத ஒன்று பிறரிடம் இருப்பதாலோ அல்லது பொறாமையின் காரணமாகவோ நாம் பிறரை எடை போடுவதன் மூலம் நம்முடைய முன்னேற்றத்தை நாமே கெடுத்துக்கொள்கிறோம். பிறரை விட நம்மை அதிக அளவு காயப்படுத்திக் கொள்கிறோம். இதை எப்படி சரி செய்வது? பிறரை நேசிப்பதற்கு முன்பாக முதலில் நீங்கள் உங்களை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பலர் கூறுகின்றனர். ஆனால் பிறரை நேசிக்க நீங்கள் கற்றுக்கொள்கின்ற போது நீங்கள் உங்களை நேசிக்கவும் கற்றுக்கொள்வீர்கள். அனுமானங்களை தவிர்ப்பதன் மூலம் எடை போடுதலை தவிர்க்கின்ற பழக்கங்களை வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு நபரை பற்றி உங்கள் வசம் இருக்கின்ற குறைவான தகவல்களை வைத்து கொண்டு அவரை பற்றி ஒரு முடிவுக்கு வராதீர்கள். உங்களிடம் முழு படமும் இல்லாததால் உங்களால் முழு கதையையும் அறிய முடியாது என்பதை உணருங்கள். நீங்கள் பிறருடைய வாழ்க்கையை குறித்த அதிக அளவு இரக்க உணர்வு கொள்கின்ற போது நீங்கள் உங்கள் மீதும் அதிக அளவு இரக்கம் கொள்ள துவங்குவீர்கள். நீங்கள் விரும்புகின்ற ஒன்றை பிறர் பெறுகின்ற போது அவர்களுக்கு உங்கள் பாராட்டுகளை தெரிவிங்கள். முதலில் அது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம், ஆனால் தொடர்ந்து செய்து வருகின்ற போது அது பழகிவிடும். உங்களை பிறர் பாராட்டுகின்ற போது அதை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையை நீங்கள் உங்களிடம் உருவாக்கி கொள்வீர்கள்.